ஒரு மருத்துவக் கல்லூரியில ஒரு கோடி, ஒன்றரை கோடி, இரண்டு கோடி பணம் பேரம் பேசாமலே பெட்டி பெட்டியாக பணம். இப்படி இருந்த நிலைமை மாறி சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழை மாணவன் மருத்துவக் கல்லூரியில் சேர முடியும் என்ற நிலையை உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. நம்முடைய உழைப்பு, நம்முடைய வியர்வை இதிலே கொழுத்து போய் திரியக்கூடிய இந்த திமுகவினுடைய ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். நாட்டுக்கான எனது பணிகள் காத்து கொண்டிருக்கின்றன என்று தன்னுடைய தாயாருடைய இறுதிச் சடங்குகளை இரண்டு மணி நேரத்தில் முடித்துவிட்டு கடமையை செய்வதற்காக டெல்லிக்கு சென்ற ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெயர் என்னவென்று சொன்னால், எம்ஜிஆர் என்ன ஒரு பெயர் ஒலித்தது, அதற்கு பிறகு எவ்வளவோ பெயர்கள் ஒலித்தது. ஆனால் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே பெயர் அண்ணாமலை, அண்ணாமலை, அண்ணாமலை என்கின்ற அந்த பெயர் கிராமங்கள் தோறும் நகரங்கள் தோறும் எல்லா பகுதிகளிலேயும் இளைஞர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள் என்று எல்லோரும் உச்சரிக்கக்கூடிய ஒரு கம்பீரமான பெயராக இருக்கிறது. காரணம் என்ன என்றால், அண்ணாமலை அவர்களுக்கு இணையான அரசியல் தலைவர் யாரும் இன்றைக்கு தமிழகத்தில் இல்லை. தமிழகத்திலிருந்து டெல்லிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்ல? எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆயிருக்கேன், மூணாம் கிளாஸ் கூட போகலை, ரெண்டாம் கிளாஸ் கூட படிக்கல. படிக்காதவர்களும் இன்னைக்கு சட்டத்தை பற்றி சொன்னார்கள். கல்லூரியில் படிக்காதவர்களும் தேர்தலில் போட்டியிடலாம், சட்டமன்ற உறுப்பினராகலாம், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகலாம். ஆனால் எதையுமே தெரியாமல், ஒன்றுமே தெரியாமல் ஒரு பாராளுமன்றத்திற்கு போக வேண்டும் என்கின்ற நிலைமையில தமிழகத்தினுடைய திமுகவினுடைய எத்தனையோ வேட்பாளர் இருக்கிறார். அந்த அனுதாபத்திற்குரிய வேட்பாளர்களை எல்லாம் பார்த்து அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய ஒரு துர்பாக்கியம் தமிழக மக்களுக்கு இருக்கிறது என்று எண்ணி நாம் எல்லாம் வருத்தப்படுகிறோம். நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு எதற்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும்? ஏன் வாக்களிக்க வேண்டும்? தாய்மார்களே, கிராமங்களிலெல்லாம் கழிப்பிடங்களே கிடையாது.
ஒரு நாட்டினுடைய கௌரவம் எங்கே இருக்கிறது என்றால் அந்த நாட்டினுடைய சுகாதாரத்தில் இருக்கிறது. ஒரு பெருமை எங்கிருக்கிறது என்று சொன்னால் இந்த நாடு தூய்மையாக இருக்கிறது என்பதில் இருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து எத்தனையோ பயணிகள் நம்ம நாட்டிற்கு வருவார்கள். வரும்போதெல்லாம் என்ன சொல்லுகிறார் சொன்னார்கள், இந்தியா என்றால் குப்பை கூளம், இந்தியா என்றால் அழுக்கு பிடித்த நாடு, இந்தியா ஏழை நாடு, இந்தியா கல்வியறிவில்லாத நாடு, இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு வந்த அந்த நாடுகளுடைய வாயை அடைத்து உலகத்தினுடைய ஐந்து பொருளாதார நாடுகளில் ஒன்றாக பாரதத்தை தலை நிமிரச் செய்தவர் நரேந்திர மோடிஜி அவர்கள். கிராமங்கள் தோறும் கழிப்பறைகள், நகரங்கள் தோறும் கழிப்பறைகள், நம்முடைய தன்மானம், கௌரவம் இதையெல்லாம் காப்பாற்றிய ஒரு பெரும் தலைவராக நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்கள் இருக்கிறார்கள். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், அவரை பற்றி சொன்னார்கள், அவர் அதிகமாக படிக்கவில்லை, ஆனால் அவருடைய அறிவு எப்படி இருந்தது என்று சொன்னால், யாரோ ஒருவர் கேட்டாராம், காமராஜருக்கு பூகோளம் தெரியுமா, ஜியாகிரபி தெரியுமா என்று கேட்டார்களாம். உடனே அங்கிருந்த படித்த மெத்த படித்த நம்முடைய மரியாதைக்குரிய நாதன் அவர்களை போன்ற ஒருவர் சொன்னாராம், நம்முடைய தமிழகத்திலேயோ அல்லது இந்தியாவிலேயோ எந்த சாலை எங்கிருந்து கிளம்பி எங்கே எந்த வழியாக போகிறது என்று காமராஜருக்கு தெரியும். எங்கெல்லாம் ஆறுகள் ஓடுகிறது, நதிகள் ஓடுகிறது, குளங்கள் இருக்கிறது, ஏரிகள் இருக்கிறது என்று தெரியும். இதுதான் பூகோளம் என்றால் காமராஜருக்கு பூகோளம் தெரியும். அப்படி படிக்காத மேதையாக இருந்து மக்களுடைய வறுமை, ஏழ்மை, கல்வியின்மை இதையெல்லாம் போக்கி தமிழகத்தை தலை நிமிரச் செய்த காமராஜர் வாழ்ந்த பூமியிலிருந்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பெரியோர்களே, ஏழையாக வாழ்ந்து ஏழையாக இறந்து போன அந்த தலைவருடைய வழியில் இன்றைக்கு ஒரு தலைவனை சொல்ல முடியும் என்று சொன்னால் நரேந்திர மோடிஜி அவர்கள், நரேந்திர மோடிஜி அவர்கள், நரேந்திர மோடிஜி அவர்கள் என்று உறுதியாக சொல்ல முடியும். அவருக்கென்று ஒரு வீடு கிடையாது. நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒரு வீடு கிடையாது. அவருடைய குடும்பத்தில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. அவருடைய உறவினர்கள், தம்பிகள் சாதாரணமான தொழில் செய்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய அந்த ஏழ்மை நிலையிலேயே இருக்கிறார்கள். தனது நூறு வயது தாயார் பத்துக்கு பத்து அறையிலே எளிமையான அரசு மருத்துவம் சிகிச்சையை பெற்று வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து இறந்து போன பொழுது பிரதமராக இருந்த நரே இருக்கக்கூடிய நரேந்திர மோடிஜி அவர்கள் அந்த தாய்க்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக, கடமைகளை நிறைவேற்றுவதற்காக, சடங்குகள் செய்வதற்காக வருகிறார். அவர் செலவு செய்த நேரம் எவ்வளவு தெரியுமா? இரண்டே இரண்டு மணி நேரம். இந்த நாட்டுக்கான எனது பணிகள் காத்து கொண்டிருக்கின்றன என்று தன்னுடைய தாயாருடைய இறுதிச் சடங்குகளை இரண்டு மணி நேரத்தில் முடித்துவிட்டு கடமையை செய்வதற்காக டெல்லிக்கு சென்ற ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம். பதினேழு ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சர். அந்த மாநிலம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று தெரியுமா? இப்ப நம்ம எம்எஸ்சி எம்இ சொல்றோமே, அந்த எம்எஸ்எம்இ வந்து எங்கே ரொம்ப அதிகமா இருக்குன்னா சிறு குறு தொழில்கள், டைனி இண்டஸ்ட்ரீஸ், சிறிய சிறிய தொழில்கள். இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள்லாம் பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் தொழில் அதிபர்களாக உருவாக முடியும். அப்படி உருவாவதற்கு காரணமாக இருந்தது நரேந்திர மோடிஜி அவர்கள் முதல்வராக முதல்வராக குஜராத்திலிருந்து அவர் உருவாக்கிய அந்த தொழில் வளர்ச்சி. பிரதமரான பிறகு நாடு முழுக்க இன்றைக்கு தொழில் வளர்ச்சி பெற்று நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் உருவாக்கிய தங்க நாற்கர சாலை பார்த்தீங்கன்னா பூனேயிலிருந்து மும்பைக்கு வரணும்னா டனல்ஸ் எல்லாம் ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் வர முடியும். அது கம்மியாக வர முடியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகணும். அகமதாபாத்திலிருந்து மும்பைக்கு தொடர்ந்து விமானங்கள், தமிழகத்தில் விமான தளங்கள், உலகத்தரமான விமான தளம், பதினைந்து மருத்துவ கல்லூரிகள். ஒரு மருத்துவ கல்லூரியில ஒரு கோடி, ஒன்றரை கோடி, இரண்டு கோடி பணம் பேரம் பேசாமலே பெட்டி பெட்டியாக பணம். இப்படி இருந்த நிலைமை மாறி சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழை மாணவன் மருத்துவக் கல்லூரியில் சேர முடியும் என்ற நிலையை உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. சகோதரிகளே, சகோதரர்களே, இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் உலகத்தின் மூன்று பொருளாதாரத்திலே தலை சிறந்த நாடுகளில் ஒன்றாக பாரதம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. இப்ப உதயநிதி ஸ்டாலினை பற்றி எல்லாம் பேசினாங்க. நம்முடைய சகோதரர்கள்லாம் கொஞ்சம் சிரிப்பாகவும் வேகமாகவும் எல்லாம் பேசினாங்க. அவர் வந்து ஒரு செங்கல், அந்த செங்கலே வச்சிருப்பார். நான் நைட் அப்படியே படுத்துட்டு எழுந்து அப்படியே கண்ணை முழிச்சு பார்த்தா டிவி ஓடிட்டு இருந்தது.
செங்கல் வச்சுட்டு ஒருத்தர் போறார். இது என்னது செங்கல்? ஏதோ ஒரு கட்டுமான தொழிலாளர், நம்முடைய நான் தான் கட்டுமான தொழிலாளர்களுடைய அமைப்பு நடத்தவனாச்சே, எப்பவுமே அந்த சிந்தனை தானே இருக்கும். ஏதோ ஒரு கட்டுமான தொழிலாளி செங்கல் காமிச்சிட்டு போறாரு. ஏதாவது மெசேஜ் இருக்கா? ஏதாவது மெசேஜ் இருக்கா? ஒரு எய்ம்ஸ் காலேஜ் இங்கே வந்து தொடங்கணும் சொல்லி அதற்கான பணிகள் எல்லாம் நிதியெல்லாம் ஒதுக்கி பணி நடந்து கொண்டிருக்கிற பொழுது வேற பேசுவதற்கு விஷயம் ஸ்டஃப்பே கிடையாது. நம்ம பேராசிரியர்கிட்ட சொன்னா ரெண்டு மணி நேரம் பேசுவார். அவ்வளவு ஸ்டஃபோட பேசினார் அவர். இன்னும் ஒரு மணி நேரம் அவர் பேசியிருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் நேரத்தினுடைய அருமை நேரத்தினுடைய அருமை கருதி அருமையான ஒரு வாய்ப்பை நான் இழந்திருக்கிறேன். கல்லூரியில படிக்கிற பொழுதுதான் இது போன்ற பேச்சுக்களை எல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்தவன். இவர்கள் இவர் போல் இந்த பேராசிரியர் போன்று பேசும்போது அவருடைய பேச்சை கேட்பதற்கு இருபது இருபத்தைந்து கிலோமீட்டர் சைக்கிளில் போனவன். அதனால கருத்து மிக்க கருத்து செறிவு மிக்க பேச்சுக்கள் தமிழகத்தில் வேண்டும். அண்ணாமலை போன்ற தலைவர்கள் வர வேண்டும். ஒரு நாற்பது வயதுக்கு கீழே ஒரு மனிதன் திமுக என்று சொல்லக்கூடிய கொள்ளை கோஷ்டியை தன்னுடைய அந்த சுண்டு விரலால் அசைத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் பெயர் அண்ணாமலை. ஒரு விரல் அவர் உயர்த்தினால் போதும், தமிழகம் ஸ்தம்பித்துவிடும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகத்தை ஸ்தம்பித்து விடக்கூடிய வல்லமை மிக்கவர்கள். ஆனால் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு, காவல்துறைக்கு கட்டுப்பட்டு, அரசாங்கத்தினுடைய வழிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அமைதியோடு போய்கொண்டிருக்கிறோம். ஊழல்களை பார்த்து கொண்டு கண்ணால் பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் ஊழல், தெருவில் ஊழல், எங்க மண்ணு கொட்டினாலும் மணல் கொட்டினாலும் செங்கல் போட்டாலும் கவுன்சிலர் வந்து நிற்கிறான். கப்பம் கட்டுன்னு சொல்லுறான். திமுகவினுடைய கவுன்சிலர்கள் எம்எல்ஏக்கள் கொள்ளைக்காரர்களாக இருக்கிறார்கள். பராரிகளாய் ஒரு சாமானிய வாழ்க்கை வாழ்ந்த மனிதர்கள் குபேரர்களாக, கோடீஸ்வரர்களாக ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். சாராய ஆலைகளுடைய அதிபர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் யாருடைய பணம்? சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் அன்றாடம் வியர்வை சிந்தி உழைத்து கண்ணீர் சிந்தி நம் பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் கட்ட முடியவில்லை என்ற கவலையோடு இருக்கக்கூடிய நம்முடைய வரிப்பணம், நம்முடைய உழைப்பு, நம்முடைய வியர்வை இதிலே கொழுத்து போய் திரி திரியக்கூடிய இந்த திமுகவினுடைய ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அந்த ஆட்சி மாற்றம் நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பதன் மூலமாக உருவாகும் என்பதைத்தான் எல்லா பேச்சாளர்களும் நினைவுபடுத்தினார்கள். மரியாதைக்குரிய வினோஜ் பி செல்வம் அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களுடைய முகமாக, அண்ணாமலைஜி அவர்களுடைய முகமாக நம்முடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிறார். அந்த இளைஞர் காலையில் ஏழு மணிக்கு கிளம்பினால் இரவு நள்ளிரவு அதிகாலை கூட மூன்று மணி ஆகிறது தூங்குவதற்கு. அப்படி உழைத்துக் கொண்டிருக்கிறார். கொள்ளையடித்து பணம் சேர்க்கவில்லை. ஆனா ஆவன்னா எழுதாமல் எழுத தெரியாமல் பாராளுமன்றத்திற்கு போக விரும்பவில்லை. ஒரு சட்டக்கல்வி படித்திருக்கிறார். ஒரு நல்ல சாமானியமான நடுத்தர குடும்பத்தில் இருந்து வந்திருக்கிறார். அவருடைய உழைப்பும் அவருடைய சேவையும் நம்முடைய மத்திய சென்னைக்கு தேவை என்பதை உணர்ந்து நீங்கள் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும், தாமரை சின்னத்தில் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு அளிக்கக்கூடிய வாக்கு, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி முன்னேற்றத்திற்காக அளிக்கக்கூடிய வாக்கு. அந்த வாக்கு வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி நாம் அனைவரும் நம்முடைய மத்திய சென்னையில் முன்னேற்றம் வர வேண்டும், வளர்ச்சி ஏற்பட வேண்டும், இங்கே மாணவர்கள் தரமான கல்வி பெற வேண்டும், தொழில் வளம் பெருக வேண்டும் என்று சபதமேற்று தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்போம் என்பதாக கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.